Hello friends, welcome to Viji Thiags. நெய்க்குளம் தரிசனம் அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தை அமாவாசை ஆலயங்களில் விமர்சையாக நடைபெறும். இன்றைக்கி போகிற ஆலயத்தில் எப்படி நடக்குது அதை தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க. நெய்க்குளம் தரிசனம் அப்படின்னும் பொழுது அம்மனை பார்த்திங்கன்னா அழகாக அலங்காரம் செய்து அம்மனோட பிம்பம் பெரிய நெய் மாதிரி குளம் மாதிரி இருக்கும். அந்த பிம்பம் பார்த்திங்கன்னா நெய்யில் பிரதிபலிக்கும். அங்கே நம்ம தரிசிக்கும் பொழுது அந்த நெய்யில் இருக்க அம்மன் திருவுருவை நமக்கு மறுபிறவி கிடையாது. அதுதான் இந்த நெய்க்குளம் தரிசனமில் இருக்கிற ஒரு சிறப்பு அம்சம். முக்கியமாக பார்க்கும்பொழுது திருமியச்சூர் இது லலிதாம்பிகை அம்மன் ஆலயத்தில் நடைபெறும். ஓஎம்ஆரில் இருக்க படூர் ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இந்த தை அமாவாசை இந்த நாட்களில் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே நடைபெற இந்த நெய்க்குளம் தரிசனம் இங்கே இருக்க எல்லா மக்களும் வந்து தரிசனம் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம போகும்போது நெய்க்குளம் தரிசனம் அது மட்டும் இல்லாமல் கோமாதா பூஜை, அடுத்தபடி குங்கும அர்ச்சனை, அம்மனோட அபிஷேகங்கள், எல்லா பொருட்களும் கொண்டு அபிஷேகங்கள், ஆராதனை, அடுத்தது உலா வருதல். அம்மன் பார்த்திங்கன்னா உலா வரும்பொழுது பாட்டுக்கள் பாடுறது, லலிதா சகஸ்ரநாமம், இது வந்து எல்லா பக்தர்களும் பாடுறது ரொம்ப விமர்சையாக இருக்கும். வாங்க என்னோட சேர்ந்து இந்த ஆலயத்தில் எப்படி நடைபெறுதுன்னு பாருங்கள். நெய்க்குளம் தரிசனம் அதை பற்றியும் முழுமையாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். திருமியச்சூர் லலிதாம்பிகை அம்மன் ஆலயத்தில் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி இந்த பூஜைகள் நடைபெறது பார்த்திங்கன்னா மூன்று முறை நடைபெறும். வைகாசி மாதம் பௌர்ணமி, விஜயதசமி, தை அமாவாசை. கருவறையில் முன்னாடி பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி நீளத்துக்கு வாழை இலையை பரப்பிடுவாங்க. அதில் சர்க்கரை பொங்கலை பரப்பிட்டு சர்க்கரை பொங்கல்லையே நல்ல ஒரு குளம் மாதிரி செய்திருவாங்க. அந்த குளம் மாதிரி செய்ததில் உருக்குன நல்ல ஒரு தூய நெய்யை போட்டு வச்சுட்டு மேலே பார்த்தோன்னா அம்மனோட அந்த உருவம் பார்த்திங்கன்னா அந்த நெய்யில் பிரதிபலிக்கும். நம்ம தரிசிக்கும் பொழுது அம்மனையும் தரிசிக்கணும், அந்த நெய்யில் பிரதிபலிக்கிற அம்மனையும் தரிசிக்கணும். இதுதான் நெய்க்குல தரிசனம். இந்த தரிசனத்தை அன்ன பாவாடை, மகா நைவேத்தியம், பல்லையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு பெயர்களில் அழைப்பாங்க. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யும்போது ஐப்பசி மாதம் முழுக்க சிவபெருமான் மேலே பார்த்திங்கன்னா இந்த அன்னத்தை பூசி வச்சுருப்பாங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய அந்த அன்னத்தை கொண்டு அந்த அன்னத்தில் பார்த்திங்கன்னா நெய்யை ஊற்றி அம்மனோட முகத்தை பிரதிபலிக்க செய்கிறாங்க. இந்த அன்னம் அப்படின்றது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. மனிதர்களால் தெய்வத்துக்கு இந்த நெய்வேத்தியங்கள் வைக்கிறது மூலமாக தான் நம்ம பார்த்திங்கன்னா நன்றி செலுத்துகிறோம். இது நம்ம சிவபெருமானுக்கும் பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தை அமாவாசையில் எல்லா நெய்வேத்தியமும் வைப்போம். நெய்க்குளத்தில் நம்ம சக்கரை பொங்கல் மட்டும் கிடையாது, பழ வகைகள், அடுத்தது தயிர் சாதம், புளியோதரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நைவேத்தியங்களும் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி கோமாதா பூஜை முடிஞ்ச பிறகு குங்கும அர்ச்சனைகள்.
ஓம் நாகரூபாய நமः. ஓம் நாகரூப விவர்ஜிதாய நமः. ஓம் ஹ்ரீங்கார்யை நமः. ஓம் ஹ்ரீமத்யே நமः. ஓம் ஹிருத்யாய நமः. ஓம் கேரோபாதேய வர்ஜிதாய நமः. ஓம் ராஜராஜார்ச்சிதாய நமः. ஓம் ராஜ்யை நமः. ஓம் ரம்யாய நமः. ஓம் ராஜீவலோச்சனாய நமः. ஓம் ரஞ்சன்யை நமः. ஓம் ரமண்யை நமः. ஓம் ரைத்யாய நமः. ஓம் ரணக்கிங்கிணி மேகலாய நமः. ஓம் ரமாயை நமः. ஓம் ராஜேந்திரகணாய நமः. ஓம் ரதிரூபாய நமः. ஓம் ரதி.
மனிதர்களுக்கு எத்தனை பொருட்கள் எத்தனை செல்வம் கொடுத்தாலும் போதலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அன்னம் இது கொடுத்தா வயிறு நிரம்பினோடனே போதும்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த அன்னத்துக்குள்ள சிறப்பு. இந்த அன்னம் பக்தியோட தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது இன்றைக்கி நம்ம அம்மனை இன்றைக்கி நம்ம இந்த அன்னத்தில் தரிசிக்கிறோம், நெய்க்கு உள்ளே ஊற்றிட்டு. அதே மாதிரி தை மாதத்தில் நம்ம அன்னத்தால் அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து சிவபெருமான அன்னாபிஷேகம் அன்னைக்கு தரிசிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அம்மன் அலங்காரம் செய்து கோவிலை மூன்று முறை வலம் வருவாங்க. வலம் வந்து முடித்த பிறகு உள்ள திரையை விளக்கும் பொழுது உள்ள அந்த நெய்யில் பார்த்திங்கன்னா அம்மனோட அந்த அலங்காரம் பிரதிபலிக்கிறது காண கண்கோடி வேண்டும்னு சொல்லலாம். நெய்யில் அம்மன் திருமேனி பார்க்கும் பொழுது நம் மெய்யெல்லாம் சிலிர்த்து போகணுவாங்க. இதை எல்லா பக்தர்களும் அந்த தருணத்தில் உணர்ந்தாங்க. இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வைகாசி பௌர்ணமி, இதை மாதிரி தை அமாவாசை, விஜயதசமி போன்ற நாட்களில் நீங்கள் லலிதாம்பிகை அம்மனை தரிசிக்கும் பொழுது இந்த நெய்க்குல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். மறுபிறவி வேண்டாம், இந்த இருக்கிற இந்த பிறவியே போதும், மறுபிறவி வேண்டாம். இதை தான் சிவபெருமான் கிட்டேயும் நம்ம கேட்குறோம். இன்றைக்கி இந்த நெய்க்குல தரிசனம் மூலமாக அம்மன் கிட்டேயும் கேட்குறோம். எனக்கு இந்த நெய்க்குல தரிசனம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மனோட அலங்காரமும் அருமையாக இருந்தது.
செய்ய பாடிய பாட்டில் மனங்களிந்து கண்ணி தேவியே வந்து அருள் புரிவாய். பாடிய பாட்டில் மனங்களிந்து கண்ணி தேவியே வந்து அருள் புரிவாய். அருள் புரிந்திடும் அன்னையை கண்டிட ஆயிரம் கோடி பக்தர்களாம். அருள் புரிந்திடும் அன்னையை கண்டிட ஆயிரம் கோடி பக்தர்களாம். கண்கள் ஆயிரம் கொண்டவள் யாவையும் வென்றவள் ஆனந்த தாண்டவம் புரிந்தவள். கண்கள் ஆயிரம் கொண்டவள் யாவையும் வென்றவள் ஆனந்த தாண்டவம் புரிந்தவள். ஆனந்த தாண்டவம் ஆடிய நாதனின் அங்கத்தில் பாதி இருக்கின்றவள். ஆனந்த தாண்டவம் ஆடிய நாதனின் அங்கத்தில் பாதி இருக்கின்றவள். ஆதி பராசக்தியாய் விளங்கி வரும் அன்னை கருமாரி தேவியவள்.
ஆதி பராசக்தியாய் விளங்கி வரும் அன்னை கருமாரி தேவி அவள். தேவி கருமாரி என்றழைத்தால் ஜென்ம பாவங்களை போக்கி ஆதரிப்பார். தேவி கருமாரி என்றழைத்தால் ஜென்ம பாவங்களை போக்கி ஆதரிப்பார். நாவினிக்க அவர் பேரை சொல்லுபவர் நல்லருள் பெற்று மகிழ்ந்திடுவார். நாவினிக்க அவர் பேரை சொல்லுபவர் நல்லருள் பெற்று மகிழ்ந்திடுவார். நல்லருள் பெற்று மகிழ்ந்திடுவார். நல்லருள் பெற்று மகிழ்ந்திடுவார். ஆயிரம் பேர் சொல்லி அழைப்பார் உன்னை ஆயி மகமாயி மாரியம்மா பெரிய பழையத்தாளே பவானி அம்மா முத்து மாரியம்மா முத்து மாரியம்மா முத்து மாரியம்மா முத்து மாரியம்மா. ஆயிரம் பேர் சொல்லி அழைப்பார் உன்னை ஆயி மகமாயி மாரியம்மா பெரிய பழையத்தாளே பவானி அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெய ஜனனி கல்யாணி ஜனனி
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜெகஜனனி சுகஸ்வரூபிணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி சுகஸ்வரூபிணி மதுரவாணி சொக்கநாதன் மனோ மகிழும் மீனாட்சி சொக்கநாதன் மனோ மகிழும் மீனாட்சி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜெகஜனனி பஞ்சகுமாரி பவானி அம்பா சிவ ரங்கரி பரமேஸ்வரி பஞ்சகுமாரி பவானி அம்பா சிவ ரங்கரி பரமேஸ்வரி வேண்டும் வரம் தர வேண்டும் வரம் தர இன்னும் மனமிலையோ வேண்டும் வரம் தர இன்னும் மனமிலையோ வேண்டும் வரம் தர இன்னும் மனமிலையோ வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி
கல்யாணி கல்யாணி.
ஜெகஜனனியே. கன்னிகா குமரி அருள்வாய் மீனாட்சி, கருணை தருபவர்களின் கமலை பராசக்தி, சிவகாம சுந்தரி காளி உமை பிரமதுர்க்கை, தன்னிகரில்லா ஞான அபயவரதாம்பிகை, தையல் அபிராமி வள்ளி தந்த அறம் வளர்த்தவள், கண்ணருள் செய் காமாட்சி என்று என்னை வாழ் கௌரி ஜுவாலாமுகி, உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி, எழு பிரமராம்பிகை இலங்கு பார்வதி, ஆதியந்தில்லா நாமரூபாம்பிகாய், காசி முதலாகிய தலத்து விளையாடும் விசாலாட்சியாம், அண்ட கோடிகள் பணிந்த அகண்ட பூரணி என்னும் அன்னபூரணி அன்னையே, அன்னபூரணி அம்மாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முக்தியருள் காஞ்சியே கருணை முகம் கொண்டன்று அழகான மனக்கோலம் பூண்டவளே, முக்தியருள் காஞ்சியே கருணை முகம் கொண்டன்று அழகான மனக்கோலம் பூண்டவளே, கைலையாளும் மன்னன் சரணம் கொண்டவளே, குறையாத வரம் அருள்வாய் உமையவளே, நீங்காத வாழ்வருள்வாய் சக்தியளே, நீங்காத வாழ்வருள்வாய் சக்திகளே. திருச்சிற்றம்பலம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கரந்தவளே கரை கண்டதனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும் பண்ணிட்டு அடுத்தது தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா தரும், நல்லனெல்லாம் தரும், அன்பர் கணம் தரும், குழலால் அபிராமி கடைக்கண்
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு, அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை
அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை
பூங்கணிந்த கரத்தாளை ஐந்தவிற் காட்டான் கருணையும் உரைத்தாளை முக்கண்ணியை தொழுதார்க்கு
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம்.
கனியமுதே கருணை கடல் துணை நீயே சுந்தரேசர் மகிழ்மதியே கதம்பவனக்குயிலே மாதவர் போற்றும் எழிலே பதமலர்தனை பணிந்தோமே அங்கையர் கண்ணியே கொண்டை முடி அலங்கரித்து
கொஞ்சம் கிளி கையில் வைத்து அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து
கொண்டை முடி அஞ்சுக மொழி உமையால் வீற்றிருந்தால் அந்த அழகிய மாநகர்
மதுரையிலே
மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையால்
நிறைய பேர் பார்ப்பாங்க பாரு.
மரகத பாவை வந்தால் வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் ஒளித்திட.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி.